வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நிகழ்வு, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கைவிடப்பட்ட வீட்டில் கைவிடப்பட்ட பயன்படுத்தாத செப்டி டேங்க்குள்ளே ஒரு நாய்க்குட்டி விழுந்துருச்சு. உள்ளே இருந்து சத்தம் வர்றதை கேட்டுட்டு என் மனைவி வந்து இந்த மாதிரி சத்தம் கேட்குது போய் பாருங்கன்னாங்க. அதை திறந்து சின்ன சின்ன ஓட்டைகளாக இருந்ததுனால அது வழியே விழுந்திருக்கும் போட்டிருக்கு. அதை திறந்து பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியல, ஏன்னா ரொம்ப ஆழமாக இருந்துச்சு, ஒரு எட்டு அடியாவது இருந்திருக்கும். உள்ளே தண்ணி இருக்கா இல்லைன்னு தெரியாது, ஏன்னா எந்த நிலையில் இருக்குன்னு தெரியாதுங்கிறதால நான் என்ன சொன்னேன்னா, வேணாம்மா விட்டுரு, ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இல்லை அவங்க எப்படியாவது வெளியே கொண்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் இது நான் கைவிட்டோன்னே பக்கத்தில் இருந்த ஆட்கள் போன வர ஆட்கள்கிட்ட சொன்னாங்க. அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொல்லிட்டாங்க. ஆனால் உதவி பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் சரியான ஆட்கள் கிடைக்கல. நானும் வந்து இது இதுக்குள்ளே இறங்கியோ இறங்கவும் முடியாது. ரெண்டாவது அது வந்து கொஞ்ச நேரத்தில் சத்தம் நின்று போனதுனால அது எந்த நிலையில் இருக்குன்னு தெரியல. அதனால் வேணாம்மா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கோவமாகவே பேசிட்டு, எதுக்கு சும்மா சும்மா இது பண்ணுறீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இப்போ இப்போ ஒரு வேலை இருந்ததுனால வெளியே போயிட்டேன். அப்புறம் ஒரு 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 மணி நேரத்துக்குள்ளே அவங்க ஃபோன் பண்ணாங்க. அது எப்படியோ முயற்சி பண்ணி எடுத்துட்டாங்க போட்டு வெளியே. எப்படி எடுத்தீங்கன்னு கேட்டேன். ஏதோ ஒரு கயிறை போட்டு ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி எடுத்துட்டாங்க வெளியே. அதான் நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த மாதிரி விட்டுட்டு போயிருந்தீங்கன்னால வந்து ஒரு உயிர் வந்து வீணாக போயிருக்கும், முயற்சி பண்ணாமே நீங்கள் கைவிட்டது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. உங்களுடைய அவசரமும் கோபமும் தான் உங்களை வந்து இந்த மாதிரி சிந்திக்க வச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைதான், அவங்க சொல்கிறதுல நூற்றுக்கு நூறு உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆழமான உயிர்கள் மேலே இருக்கக்கூடிய அன்பு தான் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவியாக இருந்துச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அன்பை நான் மேம்படுத்தணும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேரை நான் இந்த மாதிரி கைவிட்டிருக்கேன். அதாவது சில விஷயங்களை சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பேஷண்ட்டை எடுத்துக்கிறாமல் விட்டுருக்கேன். மோசமான நிலையில் இருக்கும்போது எந்த விதமான உதவி செய்யாத நிலையில் அவங்கள வந்து நம்ம கேஸை எடுத்துக்கிறது இல்லை. அப்போ அதெல்லாம் நினைக்கும் போது மன வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் ஊட்டி விட்டால் கூட வாங்கிட மாட்டாங்களே, வாயை திறந்து உள்ளே மருந்து வச்சா கூட சப்பி சாப்பிட்றதுக்கு மறுக்கிற ஆட்களை என்ன பண்ணுறது? இந்த மாதிரி சூழலில் நிறைய ரொம்ப எளிமையாக தீர வேண்டிய விஷயத்த கோடாலி கொண்டு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு தயாராக இருப்பாங்க, அதுக்கு செலவு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சொல்கிறத கேட்குறதுக்கு பேஷண்ட்டும் ஒத்துக்கிற மாட்டாங்க. அதை விட பேஷண்ட்டு ஒத்துக்கிட்டால் கூட சுற்றி இருக்கிறவங்க அந்த இதுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நிலையில் நிறைய பார்த்து விரக்தியும் வெறுப்பும் வந்து அதை வந்து முழுசாக தவிர்த்திருக்கேன் நிறைய நேரத்தில். அதெல்லாம் இப்போ ஞாபகம் வந்துச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்துருக்கலாமா அப்படின்னு நம்ம நினைக்கிற சூழல்லாம் நிறையா இருக்குது. சில நேரத்தில் நம்ம ஈகோ தடுத்துருது. இதை முழு முழுமையாக கைவிடணும்னா நம்ம நமக்குள்ளே இருக்கிற அன்பை மேம்படுத்தணும், சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நான் புரிதலுக்குள்ளே வந்திருக்கேன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகாத அளவுக்கு நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் எவ்வளோ காரணங்கள் சொல்லலாம், ஆனாலும் வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்துருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது இப்போ. நன்றி நண்பர்களே. அவங்களுடைய அன்புக்கு வந்து அது அவங்கள்ட்ட இருந்து ஆழமான அன்பு மாதிரி அன்பை நானும் வளர்த்துக்கணும். ஏன்னா அது நீண்ட காலமாக என்கிட்ட உள்ள கோபமோ அல்லது சில தவறான புரிதல்களோ அந்த அன்பை வந்து செயல்பட விடாமல் தடுத்துருது சில நேரங்களில். அந்த அதை நினச்சி வருத்தப்படுறேன் இப்போ. சரி, இந்த மா சூழலை மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.